ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகம் நாயக்கர்களுடைய ஆட்சி. நம்ம இதுவரை என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, வரலாறுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளையும் அதனுடைய கேள்விகளை ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நாயக் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா, தலைவர் அல்லது தளபதி. பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விஸ்வநாத நாயக்கர். தலைநகரை திருச்சியிலிருந்து மதுரைக்கு மாற்றியவர் யார் அப்படின்னா திருமலை நாயக்கர். திருமலை நாயக்கரால் மதுரையில் கட்டப்பட்டவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. புது மண்டபம், மாரியம்மன் தெப்பக்குளம், திருமலை நாயக்கர் மகால். நாயக்கர்களில் தலை சிறந்த மன்னன் யார் அப்படின்னா திருமலை நாயக்கர். முஸ்லீம் மன்னர் தமிழகம் மீது படையெடுக்க மூல காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா திருமலை நாயக்கர். திருமலை நாயக்கரின் ஆட்சி காலத்தில் எதிரிகளின் மூக்கினை அறுத்த போர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா மூக்கறுப்பு போர். திருமலை நாயக்கர் ஆதரித்த புகழ்பெற்ற சமஸ்கிருத மேதை யார் அப்படின்னா நீலகண்ட தீக்ஷிதர். ராணி மங்கம்மாள் காலத்தில் வெட்டப்பட்ட கால்வாய் எது அப்படின்னா உய்கொண்டான் கால்வாய். திருமலை நாயக்கர் மகாலை கட்ட மேற்பார்வை செய்த சிற்பியின் நாடு எது அப்படின்னா இத்தாலி. திருமலை நாயக்கர் எழுதிய நூல் என்ன அப்படின்னா சிதம்பர புராணம். அடுத்து பரஞ்சோதியார் எழுதிய நூல் எது அப்படின்னா சிதம்பர பட்டியல். ஆந்திர காளிதாசர் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னா அலூரி குப்பண்ணா. தஞ்சையில் சரஸ்வதி மகாலை கட்டியவர் யார் அப்படின்னா இரண்டாம் சரபோஜி. வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை பெயர் என்ன அப்படின்னா ஜெக வீரபாண்டியன். கட்டபொம்மனின் சகோதரர் யார் அப்படின்னா ஊமத்துரை. வீரபாண்டிய கட்டபொம்மன் பாளையக்காரராக பதவி ஏற்றது எப்பொழுது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த ஆங்கில ஆட்சியர் யார் அப்படின்னா ஜாக்சன். கள்ளர்பட்டி என்ற இடத்தில் பாளையக்காரர்களை தோற்கடித்த ஆங்கில தளபதி யார் அப்படின்னா பானர்மேன். கட்டபொம்மனை பிடித்து கொடுத்த புதுக்கோட்டை மன்னன் யார் அப்படின்னா விஜய ரகுநாத தொண்டைமான். விஜய ரகுநாத தொண்டைமான். கட்டபொம்மன் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு. மதுரை பிரதிநிதியாக கிருஷ்ணதேவராயரால் நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர். மதுரை நாயக் இந்த விஸ்வநாத நாயக்கருக்கு தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மதுரையில் வந்து நம்ம பாளையக்காரர் முறை அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க. மதுரை நாயக்கர் வம்சத்தின் கடைசி அரசி யார் அப்படின்னா அரசி மீனாட்சி. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வ திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலை கட்டி முடித்தவர் யார் அப்படின்னா அச்சுதப்ப நாயக்கர். தஞ்சை நாயக்கர்களில் கடைசி அரசர் யார் அப்படின்னா விஜயராகவ நாயக்கர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மண்டபத்திற்கு பொன் தகடு பதித்தவர் யார் அப்படின்னா கிருஷ்ணப்ப நாயக்கர். அதுக்கடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தென்னிந்திய புரட்சி. தென்னிந்திய புரட்சி நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து எண்ணூற்றி ஒன்று. தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா மருது சகோதரர்கள். அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து கட்டபொம்மன் இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் யார் வருவாங்க அப்படின்னா மருது சகோதரர்கள். மருது பாண்டியர்கள் யாரிடம் இராணுவ வீரராக பணிபுரிந்தனர் அப்படின்னா சிவகங்கை மன்னன் முத்து வடுகநாதர். மருது பாண்டியருக்கு எதிராக அனுப்பப்பட்ட ஆங்கில தளபதி யார் அப்படின்னா அக்னியூ. தென்னிந்தியாவில் புரட்சியாளர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே போர் மூண்ட நாள் எது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று மே இருபத்தி ஒன்பது. ஆங்கிலேயர்களால் மருது பாண்டியர் எப்போது தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நான்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஆறு. கட்டபொம்மன் எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு. ஊமத்துரை எப்போது தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னா நவம்பர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. நவம்பர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. வேலூர் புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பத்து. வேலூர் புரட்சியின் போது சென்னை ஆளுநராக இருந்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. வேலூர் புரட்சியின் போது இராணுவ தளபதியாக இருந்தவர் யார் அப்படின்னா ஜான் கிரடாக். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு புதிய வகை தலைப்பாகையை அறிமுகப்படுத்திய தளபதி யார் அப்படின்னா அக்னியூ. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு புதிய வகை தலைப்பாகையை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா அக்னியூ. திப்புவின் குடும்பம் எங்கு நாடு கடத்தப்பட்டது அப்படின்னா கல்கத்தா. திப்புவின் குடும்பம் எங்கு நாடு கடத்தப்பட்டது? கல்கத்தா. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னோடியாக அமைந்த புரட்சி எது அப்படின்னா வேலூர் கலகம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னோடியாக அமைந்த புரட்சி எது அப்படின்னா வேலூர் கலகம். வேலூர் கலகத்தை தூண்டியவர்கள் யார் அப்படின்னா திப்புவின் வாரிசுகள். வேலூர் கலகத்தை தூண்டியவர்கள் யாரு? திப்புவின் வாரிசுகள். அடுத்து இந்திய விடுதலை போரில் தமிழகத்தின் பங்கு. வேலூர் கலகம் எந்த ஆண்டு தோன்றியது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை ஒன்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை ஒன்பது. வேலூர் கலகத்தின் அரசராக அறிவிக்கப்பட்டது யார் அப்படின்னா பதே ஹைதர் அலின்னு சொல்லுவாங்க. திப்பு சுல்தானின் இரண்டாவது மகன். திப்பு சுல்தானின் இரண்டாவது மகன்.
சென்னை சுதேசி சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா லக்ஷ்மி நரஸ் நரசு செட்டி மற்றும் சீனிவாசக பிள்ளை. சென்னை சுதேசி சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா லக்ஷ்மி நரசு செட்டி மற்றும் சீனிவாசக பிள்ளை. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு சென்னை சுதேசி சங்கம் எந்த சங்கத்துடன் இணைக்கப்பட்டது அப்படின்னா சென்னை மகாஜன சபை. வருட வருடம் முக்கியம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு சென்னை சுதேசி சங்கம் எந்த சங்கத்துடன் இணைக்கப்பட்டது அப்படின்னா சென்னை மகாஜன சபை. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார் அப்படின்னா பி ரங்கையா நாயுடு. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யாரு? பி ரங்கையா நாயுடு. சென்னையில் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தியது எந்த அமைப்பு அப்படின்னா சென்னை மகாஜன சபை. சென்னையில் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தியது எந்த அமைப்பு அப்படின்னா சென்னை மகாஜன சபை. காந்தி சென்னை மகாஜன சபையில் எப்போது உரையாற்றினார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு அக்டோபர் இருபத்தி நான்கு. அக்டோபர் இருபத்தி நான்கு. சென்னை மகாஜன சபையின் பொன்விழா கொண்டாட்ட கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னா நேரு. அடுத்து வ உ சி எப்போது பிறந்தார் அப்படின்னா செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, ஒட்டப்பிடாரத்தில் தூத்துக்குடி மாவட்டம். சென்னை செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. வ உ சிதம்பரம் சிறப்பு பட்டங்கள் என்ன அப்படின்னா செக்கிழுத்த செம்மல் மற்றும் கப்பல் ஓட்டிய தமிழன். செக்கிழுத்த செம்மல் மற்றும் கப்பல் ஓட்டிய தமிழன். வ உ சி காங்கிரஸில் எந்த பிரிவில் இருந்தார் அப்படின்னா தீவிரவாதிகள் பிரிவு. வ உ சி காங்கிரஸில் எந்த பிரிவில் இருந்தார்? தீவிரவாதிகள் பிரிவு. ஸோ வ உ சி வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா நாற்பது ஆண்டுகள் வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, சிறை தண்டனை வந்து அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ வ உ சி எத்தனை ஆண்டு சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டது அப்படின்னா நாற்பது ஆண்டுகள். வ உ சிதம்பரம் எந்த நிறுவனத்தை தொடங்கி எந்த நிறுவனத்தை நிறுவி வ உ சிதம்பரம் எந்த நிறுவனத்தை நிறுவி எங்கு கப்பல் போக்குவரத்தை தொடங்கினார் அப்படின்னா சுதேசி கப்பல் நிறுவனம், தூத்துக்குடி. எதுக்கு இடையில அப்படின்னா கொழும்புக்கு இடையே, அதாவது தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே. சுப்பிரமணிய சிவா பிறந்த ஊர் எப்படின்னா வத்தலக்குண்டு, திண்டுக்கல். சுப்பிரமணிய சிவாவிற்கு சிறையில் இருந்தபோது எந்த நோய் ஏற்பட்டது அப்படின்னா தொழுநோய். பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். பாரதி யாருக்கு ஆதரவாக சாட்சி வழங்கினார் அப்படின்னா வ உ சி. பாரதி எந்த சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படின்னா கடலூர் சிறை. பாரதி எந்த தமிழ் பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார் அப்படின்னா இந்தியா, அது வந்து என்னது வார இதழ். திருப்பூர் குமரன் எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. சாகும் வரை தேசிய கொடியை கையில் ஏந்தியவாறு இருந்தவர் யார் அப்படின்னா திருப்பூர் குமரன். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, கொடிகாத்த குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையில் மாபெரும் கூட்டத்தை கூட்டி பாரதி எந்த நாளினை கொண்டாடினார் அப்படின்னா சுயராஜ்ய நாள்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியாளராக இருந்த ஆஸ் என்பவரை சுட்டு கொண்ட தமிழர் யார் அப்படின்னா வாஞ்சிநாதன். எந்த இடத்தில் வாஞ்சிநாதன் ஆசை சுட்டு கொண்டார் அப்படின்னா மணியாச்சி புகைவண்டி நிலையம். எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொ பதினொன்று ஜூன் பதினேழு. மதுவிலக்கை கொண்டு வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் யார் அப்படின்னா ராஜாஜி. ராஜாஜி எந்த மொழியை கட்டாயமாக பள்ளிகளில் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா இந்தி. ராஜாஜி எழுதிய உரைநடை நூல்கள் எவை அப்படின்னா சக்கரவர்த்தி திருமகன், வியாசகர் விருந்து. எந்த ஆண்டு ராஜாஜிக்கு பாரத ரத்னா நடுவண் அரசு வழங்கியது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அரசியல் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னா ராஜாஜி. அரசியல் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் யார்? ராஜாஜி. ராஜாஜியுடன் உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொண்டதற்காக காமராஜர் எந்த சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படின்னா அலிப்பூர் சிறை. ராஜாஜி நடத்திய பத்திரிகையின் பெயர் என்ன அப்படின்னா இளம் இந்தியா. சத்தியமூர்த்தி பிறந்த ஊர் எது அப்படின்னா திருமயம், சென்னை. சத்தியமூர்த்தி சென்னை மேயராக இருந்தபோது எந்த நீர்த்தேக்கம் கட்ட ஏற்பாடு செய்தார் அப்படின்னா பூண்டி நீர்த்தேக்கம். காமராஜர் தேசிய அரசியலில் முக்கிய பங்கு வகித்ததால் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னா அரசை உருவாக்குபவர். கர்ம வீரர் என அழைக்கப்படுவர் யாரு? காமராஜர். காமராஜர் பிறந்த ஊர் எது? விருதுநகர். காமராஜர் பிறந்த தினம் ஜூலை பதினைந்து. அது எவ்வாறு கொண்டாடப்படுகிறது அப்படின்னா கல்வி வளர்ச்சி நாள். காமராஜர் எத்தனை ஆண்டுகள் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார் அப்படின்னா, ஸோ இது வந்து நம்ம கணியன் புக்கு, கணியனில் வந்து நம்ம போலீஸ் மற்றும் எஸ்ஐ அதுக்குன்னு ஸ்பெஷலாக உள்ள புக்கு. காமராஜர் பிறந்த தினம் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது அப்படின்னா கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினைந்து. காமராஜர் எத்தனை ஆண்டுகள் தமிழக முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னா ஒன்பது ஆண்டுகள். எப்போ இருந்து எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை. காமராஜரின் அரசியல் குரு யார் அப்படின்னா சத்தியமூர்த்தி. பூண்டி நீர்த்தேக்கத்தை திறந்து வைத்தவர் யார் அப்படின்னா காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது அப்படின்னா ஆந்திரா பல்கலைக்கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது அப்படின்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம். சத்தியமேவே ஜெயதே என்ற அரசு குறிக்கோளை அண்ணா தமிழில் எவ்வாறு மாற்றினார் அப்படின்னா வாய்மையே வெல்லும். சத்தியமேவே ஜெயதே என்ற அரசு குறிக்கோளை தமிழில் மாற்றியவர் யாருன்னு கேட்கலாம், அண்ணா. அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா வாய்மையே வெல்லும். அதுக்கடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நீதி கட்சி. நீதி கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் டி எம் நாயரும் தியாகராஜ செட்டி அவங்க சேர்ந்து ஆரம்பிப்பாங்க. நீதி கட்சி யாரால் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டி எம் நாயர் மற்றும் தியாகராஜ செட்டி. நீதி கட்சி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தா இருபத்தி ஆறாங்க மட்டும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருந்தேன். நான் புக்கில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஆறா இருபத்தஞ்சா மட்டும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருந்தேன். நீதி கட்சி யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் டி எம் நாயர் மற்றும் தியாகராஜ செட்டி. நீதி கட்சி நடத்திய இதழ்கள் எதெல்லாம் அப்படின்னா திராவிடன், தமிழில் திராவிடன், ஆந்திர பிரகாசிகா அப்படிங்கிறது தெலுங்கு. இதில் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா திராவிடன்கிறது தமிழ்ங்கிறது நமக்கு தெரியும். ஆந்திர பிரதா பிரகாசிகா அப்படிங்கிறது எந்த மொழியில் வெளியானது அப்படின்னு சொல்லுவாங்க, தெலுங்கு. ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில். நீதி கட்சியின் முக்கிய குறிக்கோள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிராமணர் பிராமணர் அல்லாதவர்களுக்கு அதிக முக்கியத்துவம். நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று யார் தலைமையில் ஆட்சி அமைத்தது அப்படின்னா திரு சுப்பராயலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு எந்த மாநாட்டில் பெரியார் நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என மாற்றம் செய்தார் அப்படின்னா சேலத்தில் நடந்த மாநாடு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த வாரியத்தை அமைத்தது அப்படின்னா பணியாளர் தேர்வு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. பெண்களுக்கு வாக்குரிமை எப்போது வழங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் யாரால் இலவச மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா தியாகராஜ செட்டியார். சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கியது யார் அப்படின்னா பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கேரளாவில் எந்த இடத்தில் பெரியார் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தினார் அப்படின்னா வைக்கம். வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுவர் யாரு? பெரியார். பெரியார் தனது சுயமரியாதை கொள்கைகளை எந்த பத்திரிகையில் மூலம் பரப்பினார் அப்படின்னா குடியரசு, புரட்சி மற்றும் விடுதலை. பெரியாருக்கு எந்த மாநாட்டில் பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னா சென்னையில் பெண்கள் மாநாடு. அண்ணாதுரை எந்த ஆண்டு சென்னை என்பதனை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்த மாற்றினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் பதினாறு. இதே இது சமச்சீர் புத்தக தகவலின்படி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. மற்ற பிற தகவலின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு. எந்த ஆண்டு டாக்டர் முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை சென்னையில் தொடங்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சென்னை அடையாறில் புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனத்தை அமைச்சிருப்பாங்க. அவ்வை இல்லம் என்ற அடைக்கல நிலையத்தை சாந்தோமில் தொடங்கியவர் யார் அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தமிழக ஆசிரியர்களுக்கான தமிழ் ஆசிரியர்களுக்கு இலவு வாரம் என்ற போராட்டத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா டாக்டர் எஸ் தருமாம்பாள். தியாகராஜ பாகவருக்கு ஏழிசை மன்னன் பட்டம் வழங்கியது யார் அப்படின்னா டாக்டர் எஸ் தருமாம்பாள். வீர தமிழன்னை பட்டத்தை தருமாம்பாளுக்கு கொடுத்தவர் யார் அப்படின்னா பெரியார். பெண்கள் விதவை மறுமண சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு.
ஸோ அதுக்கடுத்து ஐநா சபை, ஐக்கிய நாடுகள் சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி நான்கு. ஐநா சபை தோற்றுவிப்பது குறித்து எந்த மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது அப்படின்னா ஜான் பிரான்சிஸ்கோ. ஐநா உருவாக்கியதற்கு முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா உலக அரங்கில் அமைதி மற்றும் பாதுகாப்பு. ஐநா சபையின் முக்கிய உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஆறு. ஐநா சபையின் நிரந்தர அமைப்பாக ஐநா சபையின் நிரந்தர அமைப்பாக கருதப்படுவது எது அப்படின்னா பொது சபை. மக்கள் பாராளுமன்றம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா பொது சபை. பொது சபையில் ஒவ்வொரு உறுப்பு நாட்டிற்கும் எத்தனை வாக்கு உண்டு அப்படின்னா ஒன்று. ஐநா அமைப்பில் உலக அரங்கில் அமைதி மற்றும் பாதுகாப்பை ஏற்படுத்தும் அமைப்பு எது அப்படின்னா பாதுகாப்பு மன்றம். பாதுகாப்பு மன்றத்தில் நிரந்தர உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஐந்து நாடுகள். ஐநா பாதுகாப்பு அமைப்பில் தற்காலிக உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை பத்து. தற்காலிக உடுப் உறுப்பு நாடுகளின் பதவி காலம் வந்து இரண்டு ஆண்டுகள். ஐநாவின் பொருளாதார மற்றும் சமூக மன்ற அமைப்பின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து ஐம்பத்தி நான்கு. ஐநா பொருளாதார மற்றும் சமூக மன்ற அமைப்பு உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா ஒன்பது ஆண்டுகள். ஐநா சபையின் நிர்வாக பணிகளை அனைத்தும் மேற்கொள்ளும் அமைப்பு எது அப்படின்னா செயலகம். ஐநா பொது செயலாளரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா ஐந்து ஆண்டுகள். உலக சுகாதார அமைப்பு எங்கு உள்ளது அப்படின்னா இது அடிக்கடி கேட்பாங்க, ஜெனிவா. WHO உலக சுகாதார அமைப்பு எங்கு உள்ளது அப்படின்னா ஜெனிவா. பன்னாட்டு தொழிலாளர் நிறுவனம் எங்கு உள்ளது அப்படின்னா ஜெனிவா. உலக வங்கி ஐபிஆர்டி எங்கு உள்ளது அப்படின்னா வாஷிங்டன். ஐநா குழந்தைகள் அவசர கால நிதி நிறுவனம் யூனிசெஃப் எங்குள்ளது அப்படின்னா நியூயார்க். அணு சோதனை தடை சட்டம் என்டிபிடி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. தொடர் அணு சோதனை தடை சட்டம் எந்த ஆண்டு உருவானது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஐநா சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டு மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரியோ ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்றது. அடுத்து ஜூயஸ் கால்வாவை நாட்டுடைமையாக்கியவர் யார் அப்படின்னா எகிப்து அதிபர் நாசர். சீர்திருத்த இயக்கங்கள் அதில் பிரம்ம சமாஜம். சீர் இந்திய சீர்திருத்தங்களின் முன்னோடி என்று அழைக்கப்படுவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். இந்திய சீர்திருத்தங்களின் முன்னோடி என்று அழைக்கப்படுவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் எழுதிய முக்கிய நூல்கள் எவை அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி. ராஜா ராஜாராம் மோகன் ராய் எந்த முகலாய மன்னருக்கு ஆங்கில அரசு அளித்து வந்த ஓய்வு ஊதியத்தை உயர்த்தி தரக்கோரி இங்கிலாந்துக்கு சென்றார் அப்படின்னா இரண்டாம் அக்பர். ராஜாராம் மோகன் ராய் வந்து யாருக்காக போகிறாங்க அப்படின்னா இரண்டாம் அக்பருக்காக. எதுக்காக அப்படின்னா அவங்களுடைய ஓய்வூதியத்தை உயர்த்தி தர கூறி செல்றதுக்காக இங்கிலாந்து சென்றிருக்காங்க. முகலாய மன்னன் ராஜாராம் மோகன் ராய்க்கு வழங்கிய பட்டம் என்ன அப்படின்னா ராஜா என்ற பட்டம். முகலாய மன்னன் ராஜாராம் மோகன் ராய்க்கு வழங்கிய பட்டம் எது? ராஜா என்ற பட்டம். நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். நவீன இந்தியாவின் விடிவெள் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் எந்த ஆண்டு ஆத்மீய சபாவை தோற்றுவித்தார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து. ஆத்திய சபா பிரம்ம சமாஜமாக எந்த ஆண்டு மாறியது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு. ராஜாராம் மோகன் ராய்க்கு பிறகு பிரம்ம சமாஜத்தின் பணிகளை ஏற்று நடத்தியவர்கள் யார் அப்படின்னா கேசவ் சந்திரசன் மற்றும் தேவேந்திரநாத் தாகூர். கேசவ் சந்திரசேவ் கேசவ் சென் சந்திரசன் மற்றும் தேவேந்திரநாத் தாகூர். பலதார மணமுறை தடை சட்டம் எந்த ஆண்டு எந்த தலைவர்கள் முயற்சியால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு கேசவ சந்திரசன். பிரார்த்தனா சமாஜம் எந்த ஆண்டு யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு ஆத்மராம் பாண்டுரங். ஆத்மராம் பாண்டுரங். பிரார்த்தனை சமாஜத்தின் முன்னேற்றத்திற்காக தன் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்தவர் யார் அப்படின்னா மகாதேவ் கோவிந்தர் ரானடே. மகாதேவ் கோவிந்தர் ரானடே. ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் மீது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு. ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. தயானந்த சரஸ்வதி எங்கு பிறந்தார் அப்படின்னா குஜராத் மூர்வி. தயானந்த சரஸ்வதியின் இயற்பெயர் என்ன அப்படின்னா மூல் சங்கர். தயானந்த சரஸ்வதியின் குரு யார் அப்படின்னா வீராஜனந்தர். வீராஜனந்தர். தயானந்த சரஸ்வதியின் முக்கிய குறிக்கோளாக கருதப்படுவது எது அப்படின்னா வேதங்களை நோக்கிச் சொல். மதம் மாறிய இந்துக்கள் மீண்டும் இந்து சமயத்தில் சேர்ப்பதற்காக எந்த இயக்கத்தை தயானந்த சரஸ்வதி தொடங்கினார் அப்படின்னா சுத்தி இயக்கம். வேதம் மற்றும் ஆங்கில வழி கல்வியை பயிற்றுவிப்பதற்காக தயானந்த சரஸ்வதி தொடங்கிய பள்ளியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தயானந்த ஆங்கிலோ வேதி கல்வி பள்ளிகள். தயானந்த சரஸ்வதியின் முக்கிய சீடர்கள் யார் அப்படின்னா லாலா லஜபதி ராய், லாலா ஹன்ஸ்ராஜ், பண்டித குருதத், பாலகங்காதர திலகர், கோபாலகிருஷ்ண கோகலே. சுதேசி, இந்தியா இந்தியருக்கே போன்ற முழக்கங்களை முதன் முதலில் முழங்கியவர் யார் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. சுதேசி, இந்தியா இந்தியர்க்கே போன்ற முழக்கங்களை முதன் முதலில் முழங்கியவர் யார் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என்று அழைக்கப்படுவர் யாரு? சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஸோ இப்போ இதில் என்ன பார்த்துருக்கோம்? ஆரிய சமாஜம் எப்போ தொடங்குறாங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு. யார்? சுவாமி தயானந்த சரஸ்வதி. அதே மாதிரி தயானந்த சரஸ்வதியின் முக்கிய குறிக்கோள் எது? வேதங்களை நோக்கி செல் அப்படின்னு சொல்றது.
அதே மாதிரி சுதேசி இந்தியா இந்தியருக்கு போன்ற முழக்கங்களை முதன் முதலில் முழங்கியவர் யார் அப்படின்னாலும் தயானந்த சரஸ்வதி தான். இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என்று அழைக்கப்படுவர் யாரு? தயானந்த சரஸ்வதி. பிரம்ம ஞான சபை. அதுக்கப்புறம் பிரம்ம ஞான சபையை தொடங்கியவர்கள் யார் அப்படின்னா ரஷ்ய பெண்மணி மேடம் பிளாவட் பிளவட்ஸ்கி மற்றும் அமெரிக்காவின் ஹென்றி எஸ் ஆல்காட். பிரம்ம ஞான சபை எந்த நாட்டில் எந்த நகரில் தொடங்கப்பட்டது அப்படின்னா அமெரிக்காவின் நியூயார்க்கில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. தியோசோபி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா கடவுளை பற்றிய அறிவு. அன்னிபெசன்ட் பிரம்மஞான சபையின் தலைவராக எந்த ஆண்டு பொறுப்பேற்றார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று. அன்னிபெசன்ட் அம்மையாரால் தோற்றுவிக்கப்பட்ட கல்லூரி எங்கு உள்ளது அப்படின்னா காசியில் பனராஸ் இந்து கல்லூரி. அன்னிபெசன்ட் அம்மையாரால் நடத்திய எந்த பத்திரிகை ஆங்கில அரசு தடை செய்தது அப்படின்னா நியூ இந்தியா. New India. இந்தியர்கள் தன்னாட்சி பெறுவதற்காக அன்னிபெசன்ட் அம்மையார் எங்கு தன்னாட்சி கழகத்தை தொடங்கினார் அப்படின்னா சென்னை, அதுவும் குறிப்பாக அடையாறில். அடுத்து ராமகிருஷ்ணா இயக்கம். ராமகிருஷ்ணா இயக்கம் யாரால் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு மே ஒன்று, விவேகானந்தர். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் துணைவியார் பெயர் என்ன அப்படின்னா ச சாரதா தேவி அம்மையார். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடர்களில் ஒருவர் யார் அப்படின்னா விவேகானந்தர். ராமகிருஷ்ண மடம் விவேகானந்தரால் எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா கொல்கத்தாவுக்கு அருகில் உள்ள பேலூர்ல. மனிதனுக்கு செய்யும் தொண்டு கடவுளுக்கு செய்யும் பணி என்று சொன்னவர் யார் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ணரின் கொள்கைகளை உலகம் முழுவதும் பரப்பியவர் யாரு? விவேகானந்தர். அப்போ அந்த சிகாகோ மாநாடு எப்போ அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. எப்போது விவேகானந்தர் அமெரிக்கா சிகாகோ மாநாட்டில் கலந்து கொண்டார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. அங்கே என்ன சொல்லுவார் அப்படின்னா விவேகானந்தர் உலக சமய மாநாட்டில் எவ்வாறு தனது உரையை தொடங்கினார் அப்படின்னா என் சகோதர சகோதரிகளே, மக்கள் பணியே கடவுள் பணி என்று கூறி தொண்டாற்றியவர் யார் அப்படின்னா விவேகானந்தர். மக்கள் பணியே கடவுள் பணி என தொண்டாற்றியவர் யாரு? விவேகானந்தர். அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண இயக்கத்தின் சார்பாக எந்த மாநிலத்தில் சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கப்பட்டது அப்படின்னா கொல்கத்தா. எங்க இருக்குன்னா மேற்கு வங்காளம். யுனெஸ்கோவின் அமைப்பை போன்றே ராமகிருஷ்ண இயக்கம் இருக்கிறது புகழ்ந்த யுனெஸ்கோ தலைமை இயக்குனர் யாருன்னு கேட்டிருக்காங்க, பெரிக்டோ மேயர். அடுத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கம். சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் யார் ஆரம்பிப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளாரின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா வள்ளலார். ராமலிங்க அடிகளின் மற்றொரு பெயர் என்ன? வள்ளலார். ராமலிங்க அடிகளார் எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னா சிதம்பர சிதம்பரத்துக்கு அருகில் உள்ள மருதூர். இறைவனை ஜோதி வடிவானவன் என்றும் அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறார் என்று குறிப்பிட்டவர் யாரு? ராமலிங்க அடிகள். அது எப்படி வரும்? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. யார் சொன்னது? ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகளார் சத்திய தர்மசாலையை எங்கு எந்த ஆண்டு நிறுவினார் அப்படின்னா வடலூர்ல ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறி மனவேதனை அடைந்தவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். இதில் ரெண்டு லைன் வரும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அதேமாரி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. ஜீவகாருண்யம் என்பது என்ன அப்படின்னா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல். மனித இனத்திற்கு செய்யும் தொண்டே மோட்சத்தை அடைவதற்கான வழி என்று சொன்னவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். வள்ளலார் பக்தி பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா திருவருட்பா. அதுக்கப்புறம் அலியார் இயக்கம். அலியார் இயக்கம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா சர் சையது அகமது கான். சர் சையது அகமது கான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு எந்த இடத்தில் சர் சையது அகமது கான் பள்ளியை நிறுவினார் அப்படின்னா காசிப்பூர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சர் சையது கான் அலிகாரில் எந்த கல்லூரியை தோற்றுவித்தார் அப்படின்னா முகமதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி. முகமதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகம். இந்துக்களு இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இந்தியா என்கின்ற அழகிய பறவையின் இரு கண்கள் என்று சொன்னவர் யார் அப்படின்னா சர் சையது அகமது கான். சர் சையது அகமது கான். அதுக்கப்புறம் பிற சீர்திருத்த இயக்கங்கள் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு சத்திய ஜோதக் சமாஜம் என்ற அமைப்பை தோற்றுவித்தார் யார் அப்படின்னா ஜோதிபாய் பூலே. சத்திய ஜோதக் சமாஜ் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா உண்மை தேடுவோர் சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ நாராயணகுரு எந்த இயக்கத்தை தொடங்கினார் அப்படின்னா தர்ம பரிபாலன யோகம். தர்ம பரிபாலன யோகம். ஸ்ரீ நாராயணகுரு எந்த மாநிலத்தை சேர்ந்த சமூக சீர்திருத்த சீர்திருத்தவாதி அப்படின்னா கேரளா. ஸ்ரீ நாராயணகுரு எந்த மாநிலத்தை சேர்ந்த சீர்திருத்தவாதி? கேரளா. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா பி ஆர் அம்பேத்கர். அம்பேத்கருக்கு இந்திய அரசு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நலச்சங்கத்தை தோற்றுவித்தார் அப்படின்னா சாதியிலிருந்து விலக்கப்பட்டோர் சங்கம். சாதியிலிருந்து விலக்கப்பட்டோர் சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அம்பேத்கர் மும்பையில் எந்த பேரணியை தலைமையேற்று நடத்தினார் அப்படின்னா மகத் மகத் மார்ச். மகத் மார்ச். இப்போ இதுவரை எது எதெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு இயக்கங்கள் பார்த்தோம். ஆரிய பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. அதுக்கப்புறம் பிரம்ம ஞான சபை. பிரம்ம ஞான சபை யாரெல்லாம் தோற்றுவிக்காங்க அப்படின்னா ரஷ்ய பெண்மணி மேடம் பிளவட்ஸ்கி மற்றும் அமெரிக்காவின் ஹென்றி எஸ் ஆல்காட். அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணா இயக்கம். அதுக்கப்புறம் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் யார் ஆரம்பிப்பாங்க? வள்ளலார். அப்புறம் அலிகார் இயக்கம். பிற சீர்திருத்த இயக்கங்களில் ஜோதிபாய் பூலே பற்றி பார்த்துருக்கோம். ஆனால் இதை பற்றி இன்னும் ஜோதிபாய் பூலே பற்றி இன்னும் நிறையாவே இருக்குது. அது நம்ம டென்த்து புக்கிலே இருக்குது.
அதேமாதிரி ஃபஸ்ட்டில் தென்னிந்திய புரட்சி பார்த்தோம், இந்திய விடுதலை போரில் தமிழகம், இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எதுவும் வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.